Hello guys, day 9th October 14th episode review தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்துட்டு அந்த இது கல் இருக்கும் இல்லைங்களா, நம்ம குட்டி அம்மிக்கல் மாதிரி, அது வந்துட்டு எவனோ உடச்சி வச்சிட்ருக்கான். பாவி பயலுங்க, எவனோ உடச்சிட்டான்டா, யாரா உடச்சிட்டான்னு சொல்லிட்டு கிச்சன் டீமு எஃப்ஜே, பிரவீன் இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த கல்லை எடுத்துக்கிட்டு யார் உடச்சது யார் உடச்சதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாத்ரூமில் இருக்கிற நம்ம பாருக்கிட்டேயும் போயிட்டு கேட்டுருக்க, எனக்கு தெரியாதுப்பா, நான் அந்த பக்கமே போகல, நான் போனேன் வந்துட்டேன், எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் வந்துட்டு பிரவீன்ராஜ் வந்துட்டு பாரு மேலே தான் சந்தேகமாக சொல்கிறாரு. ஆனால் டக்குன்னு மாற்றிடுறாரு. நான் அப்படின்னு யாரையும் சொல்லிட முடியாது, கேமரா பார்த்தா தான் தெரியும், எவன் பண்ணான்னு தெரியல, உடஞ்சிட்டு இருக்குது, இதுக்காக தான் அங்கே யாரையும் போக வேணான்னு சொல்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம அக்கா சும்மா இருப்பாங்களா, போயிட்டு கிச்சனில் போய் நின்றுக்கிறாங்க. சிங்கை கழுவ சொல்லி ஆதிரா கிட்ட சொல்லி அரோரா கிட்ட சொல்லிட்டு இருக்கா, அவங்க க்ளீன் பண்ணிடுறாங்க. அப்புறமா அங்கேயும் நின்றுட்டுருக்க, நீங்கள் ஏன் இங்கேயும் நின்றுட்டுருக்கீங்க போங்கன்னு சொல்லிட்டு துஷர் சொல்ல, நான் எங்கே வேணா நிற்பேன், நீ தலைனா நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாதுன்னு வழக்கம் போல் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அங்கே இருக்க கேபினெட் மேலே உட்காந்துக்கிறாங்க. இங்கெல்லாம் உட்கார வேண்டாம், நான் எதுக்காக சொல்கிறேன்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க பாரு, இங்கே வந்து நான் சப்பாத்தி உருட்டியிருக்கேன், இங்கே ஏதாவது சமைக்கிறதுக்கு இது பண்ணியிருக்கேன், கட் பண்ணிக்கிறேன், நீங்கள் இப்படி உட்காந்துக்கிட்டா உங்களுக்கு இன்னும் கன்வீனியண்ட்டாக இருக்கும்ல, அதுவும் இல்லாமல் இப்போ தான் க்ளீன் பண்ணிட்டு போயிருக்காங்க, இப்போ வந்துட்டு நீங்கள் உட்காந்துட்டனால திரும்பவும் க்ளீன் பண்ண மாட்டேன்னு கெமி சொல்லிட்டாங்க, அவங்க தான் க்ளீனிங் டீமு, நான் என்ன பண்ணேன், நான் உட்காந்து இருப்பேன், நான் வேணால் க்ளீன் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கனி சொல்கிறாங்க, நீங்கள் சூப்பர் டீலக்ஸ் டீமு, எந்த வேலையும் செய்யக்கூடாது, நீங்கள் எப்படி தொடச்சி மட்டும் கொடுக்க முடியும், எந்திரிங்க ப்ளீஸ் பாருன்னு எவ்வளவோ எல்லாருமே சொல்கிறாங்க. யார் சொல்லியுமே நம்ம அக்கா வந்துட்டு வேணும்னே வந்துட்டு நக்கலாக பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு பண்ணி முடிச்சுட்டு இறங்கிட்டு வந்துட்டு போயிடுறாங்க நம்ம பாரு. கானில் வந்துட்டு நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன் கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க உட்காந்துக்க, இந்த ஹவுஸ்மேட்ஸ் அதாவது குக் பண்ணுறவங்க க்ளீனிங் பண்ணுறவங்க எல்லாம் வந்துட்டு நாங்கள் எதுவும் செய்யவே மாட்டோம், அவங்க எங்ககிட்ட சாரி கேட்குற வரைக்கும் அவ்வளோ தூரம் பேசியும் அவங்க வந்துட்டு இங்கே உட்காந்து எங்களை டென்ஷன் பண்ணிட்டாங்க. சாரி கேட்டால் தான் நாங்கள் எதுவாக இருந்தாலும் செய்வோம், யாரும் சாப்பிட மாட்டோம் கொல்ல மாட்டோம்னு சொல்ல, பாரு வந்துட்டு நீங்கள் எப்படின்னா போங்கடா, நான் சாப்பிட மாட்டேன் அவ்வளோதான் போய் உட்காந்துக்கிறாங்க. எல்லாரும் போயிட்டு சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. பாரு வந்துட்டு அவங்க சாரி கேட்கணும்னு சொல்கிறாங்கன்னு, நான் எதுக்கு கேட்கணும், நான் அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. சுபிக்ஷா வினோத்துன்ட்டு எல்லாரும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, யாருக்குமே உடன்படலை. இங்கே வந்துட்டு நம்ம திவாகர் வழக்கம் போல் தன்னோட பாரு சிஸ்டருக்கு தான் வந்துட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. நடுவில் வந்து Kamrudin வந்துட்டு இங்கே பாரு, அதனால எல்லாரும் சாப்பிடாம கொள்ளாமல் எதுவுமே செய்யாமல் கொள்ளாமல் கூட இருக்கிறாங்க, ப்ளீஸ் சொல்கிறது கேளு, ஒரே வாட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க நீங்கள் நியாயமாக பேசுங்கன்ற மாதிரி திவாகர் சொல்ல, அண்ணன் தயவு செஞ்சு உங்களோட வேலையை எங்கேயும் வந்து காமிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் மாறி மாறி பேச உடனே Kamrudin வழக்கம் போல் தற்கூரியாட்டம் வந்துட்டு வார்த்தையை விட்டுறாரு. ஓ வாயை மூடி, அவங்ககிட்ட யாராவது பேசுனாங்களா, அங்கே தானே பேசிட்டு இருக்காங்க, வாயை மூடு போண்டா போடா போண்டா அப்படின்ற மாதிரி உருண்டை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி கலாய்க்கிறாரு.
இதெல்லாம் பார்த்தோன்னா பாரு டென்ஷன் ஆயிடுறாங்க. ஆனால் வந்துட்டு திவாகர் கூலாக ஒரே விஷயம் சொல்கிறாரு, நீ எதுவும் இது பண்ணாத, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க ஆடியன்ஸ் எல்லாம், நீ எதுவும் சொல்லாத விடு, அவனோட கேரக்டர் அவனே கெடுத்துக்கிறான், அவன் இந்த வாரம் போயிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஏய் போடா போடா அப்படின்ட்டு Kamrudin வந்து சொல்லிட்டு போகிறாரு. அப்புறம் கார்டனில் எல்லாருமே போய் உட்காந்துட்டு இருக்காங்க. பாரு அங்கே போகிறாங்க. இப்போ என்ன, நான் இங்கே வந்து சாரி கேட்கணும் அதை தான் சொல்கிறீங்களா எல்லாரும், நான் எதுக்காக கேட்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படி பார்த்தா எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சாரி கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதான் மாறி மாறி பண்ணுற தப்புக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரம்யா வந்துட்டு யார் வேணால் என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் சாப்பாட்டு விஷயத்தில் இப்படி மற்றவங்கள கஷ்டப்படுத்த தேவையில்ல, ப்ளீஸ் இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிப்பா என்னால் தான் எல்லாரும் சாப்பிடாம போயிட்டீங்கன்னா எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாரு அவங்க வந்து போயிடுறாங்க காண்டில். அதுக்கப்புறம் எல்லாரும் சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. நடு ராத்திரியில் உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சப்பாத்தியெல்லாம் போட்டு கொடுத்துட்ருக்காரு சபரி. சபரி கிட்ட மேகி பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க நம்ம பாரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, இது முடிஞ்சிட்டோன்னே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. சைட்லேயே வச்சு பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறேன். எல்லாரும் சாப்பிடணும், ஆனால் நான் சாப்பிடக்கூடாதா, இது என்ன கதையாக இருக்குன்ற மாதிரி நம்ம பாரு அங்கேயும் போயிட்டு கொஞ்சம் வம்பு பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் 9 o'clock வந்துட்டு அந்த அலாரம் மாதிரி அடிக்குது. இங்கே துஷார் கூட வந்துட்டு அரோரா உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க உட்காந்துட்டு இருக்க போசியே பார்க்கணுமே, அவங்க காலை தூக்கி துஷார் மேலே வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே சீனாக பேசிட்டு இருக்காங்க. எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சீனாக போடுறாங்க. என்னத்துக்குன்னா அஸ்கி வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக பயப்படுற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு அவனா ரொம்ப பிடிக்கும், நான் தனியாக இருக்கக்கூடாதுன்னு தான் அவன் பிக் பாஸ்க்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவன் சிரிச்சு சிரிச்சு பேசுவான், எப்போவுமே ஏதாவது காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பான், நல்லா இது பண்ணுவான் அப்படி இப்படின்னு பில்டப்பாக பண்ணுறாங்க. யாருடா அந்த சிரிச்சுக்கிட்டே இருக்குவன் அப்படின்னு கேட்டால் கம்ருதீனா. அப்படியே கம்ருதீனா கட் பண்ணி காமிக்கிறாங்க. ஓஹோ அவன் தான் சிரிச்சுக்கிட்டே இருப்பான் இல்லையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அவங்க சொல்கிறத கேட்டு. அடுத்ததாக இன்னொரு விஷயம் பண்ணுறாங்க நம்ம கனி. இன்னைக்கு ஒரு கேவலமான விஷயத்த, இந்த சூப்பர் டீலக்ஸ் டீமு, அதாவது பாரு கிட்ட கொடுத்துருந்த அந்த நியூட்டெல்லா, அவங்க பொறுப்பில் இருந்த அந்த நியூட்டெல்லாவை தூக்கி ஒழிக்க வச்சிடுறாங்க. ஒரு ஃப்ளவர் வாஷ்குள்ளே போட்டு அதுக்குள்ளே அங்கே உள்ளே இருக்க ஸ்டோனெல்லாம் போட்டு மறைச்சி வச்சிடுறாங்க. இதனால் என்ன கிடைக்க போகுது? நீங்களும் சாப்பிட போகிறதில்ல, அவங்களையும் சாப்பிட விடாமல் பண்ணுறதுல என்ன இருக்குது எனக்கு புரியல. சாப்பாடு மற்றவங்களுக்கு செஞ்சு போட்டால் மட்டும் போதாது, இப்படி கேவலமாக அந்த சாப்பாட்டில் உப்பள்ளி போடுறது, அதை மறைச்சி வைக்கிறதெல்லாம் என்ன விஷயமோ தெரியல. இதெல்லாம் கனி பண்ணும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. விஜி மாதிரி வந்துடலாம்னு நினச்சி இதெல்லாம் பண்ணாங்க போல. இது விஜி உண்மையிலேயே நல்ல கேம் தான் விளையாண்டாங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது காண்டாக தான் இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்டனில் வந்துட்டு நம்ம பாருவும் கலையும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கலை சொல்லிட்டு இருக்கிறாரு சபரியை பற்றி, அவன் சமைக்கிறேன்ற பேரில் நான் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறேன், ஆனால் வந்துட்டு நான் கையை வைக்கக்கூடாதான், நான் பாத்ரூம் போயிட்டு வந்தால் கை கழுவுனியா, இதை பண்ணியா அதை பண்ணியான்னு என்ன கேட்குறான். அவன் வந்துட்டு வாயில் வந்துட்டு கை வச்சு விசில் அடிச்சுட்டு அப்புறம் அதுலேயே அந்த கையிலேயே வந்துட்டு மஞ்சத்தூள் எடுத்து போடுவானா. அதெல்லாம் ஹைஜீனிக்கான், நான் பண்ணுறதெல்லாம் தப்பான், நான் எதுவுமே பண்ணக்கூடாதுன்றான். அதை வேற சமைச்சிட்டு வேற வந்துட்டு 10 பேரை கூப்பிட்டு நீ சாப்பிட்டு பாரு நீ சாப்பிட்டு பாருன்னு சொல்லி கொடுத்து டேஸ்டிங் பார்க்குறான். அப்புறம் மிச்சம் மீதி என்ன இருக்கும் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சபரி கரெக்டாக வந்துடுறாரு. என்ன மச்சான் வந்துட்டு என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கானா, இவன் என் மச்சானா இருப்பான் போல இருக்குது, அதாவது என் மாமனாராக இருப்பான் போல இருக்குது, அதான் எப்போ பாரு என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு ஒன்று சிரிச்சுக்கிட்டே ஆமாம் ஆமாம் இதை சொன்ன அதை சொன்னேன்ட்டு அவரும் சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் இங்கே ஆதிரை வந்துட்டு துஷர் கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு வந்துட்டு கேர்ள்ஸ் கிட்ட யார்கிட்டயுமே செட் ஆகலை, அந்த ஒரு வைப் கனெக்ட் வந்துட்டு ஆகலை, ஆனால் எஃப்ஜே கிட்ட கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் தான் is the best for me, என்னை புரிஞ்சுக்கிட்டான் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுறாங்க. அப்போ வெளியில் இருக்கிற ஆளுக்கு என்னமா பண்ணுவேன், பூர்ணிமாவோட ட்ரைனிங்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மீம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு மீம்ஸில் சொல்லி கொடுத்து அதாவது போட்டு இந்த மாதிரி தான் இவங்களும் பண்ணுறாங்க. என்னடா இது கேவலமான லவ் கண்டென்ட்டாக இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. எஃப்ஜேவும் ஆதிரையும் பண்ணுறது கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமோன்ற மாதிரி தான் போகிறாங்க. அது நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப கன்றாவி கிரிஞ்சாக இருக்குது. புதுசாக ஒரு கதையே சொல்கிறாங்க ஆதிரை. நான் 2 நாளைக்கு முன்னாடி பிக் பாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி மாலுக்கு போயிருந்தேன்னா அந்த மாலில் வந்துட்டு எஃப்ஜேவை பார்த்தேன். அவனை பார்த்து அப்படியே சைட் அடித்தேன், பார்த்தா இங்கே வந்துட்டான், எனக்காகவே வந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, என்னது சைட் அடிச்சியா அப்படின்னு துஷர் ஷாக்காகி கேட்க, ஏன்னா உனக்கு தான் ஆள் இருக்குல்ல அப்படின்னு கேட்க, ஆள் இருந்தால் சைட் அடிக்கக்கூடாதா, நான்லாம் மனுஷி தானே அப்படின்னு சீனாக போட்டுட்ருக்காங்க ஆதிரை ஒரு பக்கம். அப்புறம் பாரு வந்துட்டு டாஸ்க் படிக்கிறாங்க. பொம்மை நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் தான். அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இந்த வாட்டி இந்த மாஸ்க் அப்படின்ற டாஸ்க். அந்த மாஸ்க்கை வந்துட்டு பிபி டீமில் இருக்கிறவங்க மற்றவங்களோட மாஸ்க் மட்டும் தான் எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்க அவங்களும் தான் எடுத்துக்கலாம், இல்லை மற்றவங்களோட மாஸ்க்குமே எடுத்துக்கலாம். இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு கிராண்ட் டின்னர் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை பிக் பாஸ் டீம் ஜெயிச்சா அவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீ பாஸ், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். இதே மாதிரி இது ஜெயிச்சவங்களுக்கு ஃப்ரீ பாஸும் சூப்பர் டீலக்ஸ் டீம்லேருந்து 4 to 5 மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு நாமினேஷனுக்கு வந்துடுவாங்க. அதே சூப்பர் டீலக்ஸ் வின் பண்ணால் யாராச்சும் ஒருத்தருக்கு வந்துட்டு ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த டாஸ்கோட ஃபைனலாக வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்க போகிற காம்ப்ளிமெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையும் டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. அப்புறம் ஆளாளுக்கு போயிட்டு இந்த பக்கம் சூப்பர் டீலக்ஸ் டீம் ஒரு பக்கமும் பிக் பாஸ் டீம் ஒரு பக்கமும் பிளானிங்கை போட்டுக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரவுண்டு ஆடுறாங்க. அடிச்சு பிடிச்சி சண்டையை போட்டு எஃப்ஜே சண்டையை போட்டு பாருவை திட்டி அப்படி இப்படின்னு பார்த்து பாருவும் எஃப்ஜேவும் வந்துட்டு அவுட் ஆகிட்டதா இது பண்ணுறாங்க. ஆனால் வந்துட்டு நீங்கள் யாருமே ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாத விளையாடுறதுனால இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து கேன்சல் ஆகுது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க.
அப்புறம் போய் எல்லாரும் சாப்பிட்றாங்க. சபரி வந்து அந்த பவுலில் சாப்பாடு போட்டு கொடுக்க வினோத் வந்துட்டு இருப்பா இருப்பா நீ கரெக்டாக அதே பவுலில் தான் அவரும் போட்டு கொடுக்குறாரு. இவர் ஏதோ இப்படி போடு அப்படி போடுன்னு இவரு போட்டு காமிச்சிட்டு இருக்க காண்டாய் போயிடுறாரு சபரி ஒரு பக்கம். அதே பவுல் தானேங்க, இதில் என்னங்க உங்களுக்கு பிரச்சனைன்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஆனாலும் மாறி மாறி அவர் கோவமாக கோச்சிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். அடுத்ததாக ஃபர்ஸ்ட் ரவுண்டே திரும்பவும் வைக்கிறாங்க. அதில் வந்துட்டு வினோத்க்கு கால் அடிபட்டுது. பிக் பாஸ் வந்துட்டு அவரை உள்ளே கூட்டிகிட்டு வர சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஆடிட்டு இருக்காங்க. வினோத்துமே ஆடிட்டு இருக்காரு. மாறி மாறி இது பண்ணி கடைசியில் ஃபைனலாக வந்துட்டு கெமியோடது அவுட் பண்ணிடுறாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ரெண்டே ரெண்டு நிற்கிது, இவங்க கையில் ஒன்று அவங்க கையில் ஒன்றுன்னு சொல்லிட்டு நீ வைக்கிறியா நான் வைக்கிறியான்ற போட்டியில் வந்துட்டு நீங்கள் இந்த டைம் வச்சுடுங்க, ஆனால் நெக்ஸ்ட் டைம் இப்போ நாங்கள் வந்துட்டு பாருதும் கெமிதும் நிற்கிது, நாங்கள் பாருது வேணால் வச்சுறோம், ஆனால் நெக்ஸ்ட் டைம் யாருது லாஸ்ட்டில் வருதோ அப்போ நீங்கள் தான் வந்துட்டு வைக்காமல் நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி இவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதனால் இவங்க வந்து பாருது போய் வச்சிடுறாரு சபரி. கெமி இது நின்றுட்டனால கெமி அவுட் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். இந்த ரணகலத்துலேயும் ஒரு கிளுகிளுப்புன்ற மாதிரி எங்கள் ஆதிரை கரெக்டாக போயிட்டு எஃப்ஜே எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ பயப்புள்ள இப்போ சூப்பர் டீலக்ஸ் டீம்லேருந்து எஃப்ஜேக்கு தான் விளையாடுவாங்களாம் இந்த அம்மா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு பார்க்கும்போது. அடுத்த ரவுண்ட் வந்துட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஃபைனலாக வந்துட்டு சபரி வழக்கம் போல் பார்வதி தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் ஒரு ஒன்று கையில் வச்சுட்டு இருக்காங்க. நீ ஒழுங்காக வச்சுடு, போன வாட்டி என்ன சொன்னீங்க, நீங்கள் சொன்னனால தான் நான் பார்வதி உள்ளே வச்சேன், இப்போது உங்கள் கையில் இருக்கிறத வந்துட்டு அங்கே வச்சாதான் வந்துட்டு இதை அவுட் ஆக்கியே தீரணுன்ற மாதிரி சபரி சொல்ல, அப்புறம் வேறு வழி இல்லாமல் அவங்க வச்சிடுறாங்க சூப்பர் டீலக்ஸ்காரங்க. இவங்க அவுட் ஆயிடுறாங்க. பாரு காண்டில் வந்துட்டு சபரியை பிடிச்சி திட்டிட்டு கிடக்குறாங்க. சீ இதெல்லாம் ஒரு கேமா, பர்சனல் வெஞ்சன்ஸ் கன்னிங் அப்படி இப்படின்னு அவங்க சொல்ல அதே வார்த்தையை வாங்கி நம்ம திவாகரும் வந்துட்டு யாரா இவன் ஜோக்கரு அந்த மாதிரி கணக்காக அவரு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஃபைனலாக வந்துட்டு யார் யாரோடது எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே வர பிக் பாஸ் கேட்டவுடனே எல்லாம் லைன்ல நின்று சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ திவாகர் வந்துட்டு தன்னோடதே எடுத்துக்கிட்டதா எடுத்துட்டு போய் வச்சதா சொல்றாரு. அதை கேட்டவுடனே Kamrudin இப்படி தூ அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக சொல்றாரு. அதை பார்க்கும்போது கொஞ்சம் கூட ஒரு பேசிக் நாலேஜே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே பார்வதி செம காண்டாயி என்னது இதெல்லாம் இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லி கத்த எஃப்ஜே கோச்சிக்கிட்டு போயிட்டான். எதுக்குடா இவன் கோச்சிக்கிட்டு போறான்னு பார்த்தா துஷர் போய் சமாதானப்படுத்துறாரு. நான் பேசினா மட்டும் யாரும் நடுவில் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, இந்த பார்வதி எதுக்கு வந்தா, அப்போ மட்டும் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கடுப்பாயிட்டு இது பண்ணிப்பான். அப்புறம் துஷர் எல்லாரும் வந்துட்டு சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு அந்த இதுவும் முடிச்சிடுறாங்க ஒரு வழியாக. அதில் அவுட் ஆனது பாரு தாங்க. அப்புறம் எஃப்ஜே கிட்ட போயிட்டு கனி அண்ட் டீம் சபரி போயிட்டு பேசுகிறாரு. நீங்கள் எல்லாம் பார்ஷாலிட்டி பார்க்குறீங்க, Kamrudin கிட்டே ஏன் யாருமே எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்க, பாரு அவங்கள பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது, நீ நல்லா இருக்கணும், நீ நல்ல பேரோடு இந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும், அதுக்காக தான் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு பில்டப் பண்ணுறாங்க சபரி கனியெல்லாம். அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே சீன் போடுறாங்க. அப்பா இதெல்லாம் போய் வெளியே நடிப்பை காமிங்கடா, எதுக்குடா உள்ளே வந்து காமிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது.
இப்போ ஃபைனலாக 3 பாக்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மீதி வந்துட்டு இந்த டாஸ்க் வந்துட்டு நாளை கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே கோச்சிட்டு போயிட்டு ரூமில் உட்காந்துட்டு இருக்க பார்க்கிட்ட துஷர் போய் பேச, என்னப்பா நீ அப்படியே சின்ன குழந்தையா, நீ எடுப்பார் கைப்புள்ள, நீ சரியான எடுப்பார் கைப்புள்ள, எடுப்பார் கைப்புள்ள அதையே சொல்லிட்டு இருக்காங்க. துஷர் எவ்வளோ சொல்ல முயற்சி பண்ணுறாரு, ஆனாலும் வந்துட்டு ஒரு மாதிரி கேவலமாகவே சொல்லிட்டு இருக்காங்க பாரு. ஆமாம் உனக்கிட்ட தெரியும், நீ வந்து மற்றவங்க சொல்கிறது தான் கேட்ப, மற்றவங்க சொல்கிறது தான் கேட்ப, நீ என்ன உன் குவாலிஃபிகேஷன் என்னப்பா, உன் குவாலிஃபிகேஷன் என்ன, இப்போ அதெல்லாம் எதுக்குக்கா அப்படின்னு சொல்ல, என்ன 9th ஸ்டாண்டர்டா நீ, 9th standard மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இதுவாகவே பேசிகிட்டு இருக்காங்க. சரியான தலகணம் தலகணம் பிடிச்சி ஆடாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு துஷரே காண்டில் வந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு ஓவராக நம்ம பாரு சீன் போட்டுறாங்க. அப்புறம் போயிட்டு வழக்கம் போல் காசிப் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாருவும் திவாகரும். இங்கே கனியும் சபரியும் அப்படியே சமாதானப்படுத்துகிறாங்களாமா. அப்படியே எஃப்ஜே சின்ன புள்ள அப்படியே சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது இந்த நடுவில் வந்துட்டு இந்த துஷரும் அரோரா ஒரு பக்கம், அரோரா வந்துட்டு எல்லா பக்கமும் கோல் போட்டுட்ருக்காங்க. லவ் கண்டென்ட் விட்டால் தான் இருக்க முடியுன்றதை எனக்கு தெரிஞ்சுட்டாங்க போல. இது ஒரு பக்கம் துஷர், ஒரு பக்கம் Kamrudin, இன்னொரு பக்கம் நம்ம தலைவர் தர்பூசணி பழம் இப்படின்னு 3 பக்கமும் சரமாரியாக அம்புகளை குச்சிட்ருக்காங்க அரோரா. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆதிரையும் எஃப்ஜே தொல்லையும் தாங்க முடியாட்டி என்னடா இது கன்றாவியான காதலாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வெளியே ஒரு ஆள் வச்சுப்பாங்களாம், இங்கே கேமராக்காக ஒரு ஆள் இருக்க மாதிரி நடிப்பாங்களாம். என்னடா கூத்து இது, கன்றாவி கூத்து, இதெல்லாம் தேவையாடா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. அதை பார்க்கும்போது நேற்று எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆதிரை அதுக்கப்புறமா அரோரா இவங்க காதல் பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப மொக்கையான கன்றாவி காதலாக இருக்குடா அப்படின்ற மாதிரி தாங்க எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.